பாரபட்சமின்றி நூறு நாள் வேலை திட்டத்தில் வேலை வழங்க வலியுறுத்தி தலைஞாயிறு ஊராட்சி பொதுமக்கள் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மனு அளித்துள்ளனர் மத்திய அரசின் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் மயிலாடுதுறை மாவட்டத்தில் அனைத்து ஊராட்சிகளிலும் அட்டை உள்ளவர்களுக்கு வேலைகள் வழங்கப்பட்டு வருகிறது கடந்த காலங்களை உள்ள தற்போது நூறு நாள் வேலை திட்டத்தில் வேலை வழங்குவது படிப்படியாக குறைக்கப்பட்டு வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர் இந்த நிலையில் தலைஞாயிறு ஊராட்சியைச் சேர்ந்த பொதுமக்கள் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்திடம் அளித்த மனுவில் தலைஞாயிறு ஊராட்சியில் நூறு நாள் வேலை திட்டத்தில் மரக்கன்றுகள் நடுதல் உள்ளிட்ட சில பணிகள் நடந்து வருகிறது மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வசிக்கக்கூடிய ஊராட்சியில் ஒரு சிலருக்கு மட்டுமே நூறு நாள் வேலை திட்டத்தில் பணி வழங்கப்பட்டு வருகிறது ஊராட்சி செயலாளரிடம் கேட்டால் இருபது பேருக்கு பணிகள் வழங்கத்தான் உத்தரவு வந்துள்ளது என்று கூறுகிறார் தலைஞாயிறு ஊராட்சியில் பாரபட்சத்துடன் வேலை வழங்கப்பட்டு வருகிறது அட்டை உள்ள அனைத்து பொதுமக்களுக்கும் பாரபட்சமின்றி நூறு நாள் வேலை பணிகள் வழங்க வேண்டும் கடந்த மூன்று மாதங்களாக எந்த பணியும் வழங்காததால் வருமானமின்றி மிகவும் சிரமப்படுவதால் உடனடி உடனடியாக நூறு நாள் வேலை திட்டத்தில் பணி வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதில் கேட்டுக்கொண்டு உள்ளனர் நாங்க மயிலாடுதுறை தாலுக்கா தலைஞாயிறு கிராமத்துக்கு நூறு நாள் வேலை கொடுக்கப்படல திருப்பி வேணுங்கிறவங்களுக்கு மரக்கண்ணு நடுறதுக்கு இருபது பேருக்கு மட்டும் கொடுத்து செஞ்சவங்களே செஞ்சுக்கிறாங்க வேணுங்கிறவங்களுக்கு காசு ஏத்துறாங்க எங்க பஞ்சாயத்து பெருசு மூவாயிரம் காய்டுக்கு மேல உள்ளது இருபது பேருக்கு வேணா தாரோன்னு சொல்றாங்க இருபது பேருக்கு வந்தா அடுத்த தேர்தலே எங்களுக்கு வந்துரும் அதான் எங்களுக்கு புடுக்கலன்னா பஞ்சாயத்துக்கு வேலை கொடுக்க கூடாது ஏன்னா இருபது பேருக்கு தாரங்கிறாங்க இருபது இருபது பேருக்கா மூவாயிரம் கார்டுக்கு எவ்வளவு நாளைக்கு இங்க குடுக்கறது வேலை